வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அவன் கணக்கு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வடக்கில் ஒன்றும் தெற்கில் ஒன்றும் வழுக்கி கொண்டு விழ செருப்பை உதறிய வேகத்திலேயே தன் வெறுப்பை பதிவு செய்தான் மனோகர். குத்து மதிப்பாய் கோபத்தின் டெசிபல் சொல்லாமல் புரிந்தது. பையை டேபிளில் விசிறியடித்து உள்ளே போய் உடை மாற்றி வந்த போதும் உக்கிரம் இன்னும் தணிந்திருக்கவில்லை. காஃபி தந்த பத்மினியை எரிச்சலாய் பார்த்தான். என்ன சூடே இல்ல? அதான் நீங்க இருக்கீங்களே என்றாள் கேலியாக. உனக்கும் நக்கலா இருக்குல்ல? எல்லாம் என் நேரம். உன்னை வச்சு குடித்தனம் பண்ணிட்டு இருக்கேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். எள்ளும் கொள்ளும் ஏகத்துக்கும் பொரிய வார்த்தைகளில் கொஞ்சம் பின் தங்கினாள். சரி, அதை வச்சிடுங்க, வேற காஃபி கொண்டு வரேன் என்ற பத்மினியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் காஃபியை குடித்து டம்ளரை நங்கென டேபிளில் வைத்தான். மனசு மட்டும் ஆறவே மாட்டேன் என்று அடம் பிடித்தது. வயது ஐம்பதை தொடப்போகிறது. இன்னும் கூட வாழ்க்கையில் அடுத்த அடி எடுத்து வைக்க ஆற்றாமையோடு காத்திருப்பது எத்தனை வேதனை. இது நான்காவது முறை. முதல் முறை இருந்த நம்பிக்கை இப்போது இல்லை. ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட்டுக்கு காத்திருப்பது அலுப்பாக இருந்தது. துறை தேர்வெல்லாம் எழுதி அதில் தேர்வான பிறகுதான் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும். நாலில் மூன்று முறை தேர்வாகியும் ஏதோ காரணங்களால் வாய்ப்பு தட்டி போனது அல்லது தட்டி பறிக்கப்பட்டது. இந்த முறை நிறைய நம்பிக்கையோடு இருந்தான். சர்வீஸ் நாட்களும் சல்லடையில் நீராக ஒழுகிக் கொண்டிருக்க ஒரு முறை ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் பார்த்துவிட்டால் பென்ஷன் வாங்கும்போது கை வரவு கணிசமாக இருக்கும் என்பது நியாயமான ஆசைதான். என்னாச்சு, ஏன் கோபம், சொன்னா தானே தெரியும் என்றாள் பத்மினி. இந்த முறையும் ப்ரமோஷன் போச்சு. எனக்கு பின்னாடி வந்த எல்லாரும் பதவி உயர்வுல போயாச்சு. நான் மட்டும் நின்ன இடத்திலேயே தேங்கி நிக்கிறேன். நிஜமாகவே வருத்தமாகத்தான் இருந்தது. மனோகர் வேலையில் திறமைசாலி என்பது அவளுக்கும் நன்கு தெரியும். ஒரு பதவி உயர்வுக்காக நீண்ட காத்திருப்பில் இருக்கிறான் என்றும் தெரியும்.
நல்லா தானே தேர்வு எழுதி இருக்கிறதா சொன்னீங்க? ஆமா, தேர்வும் ஆயிட்டேன். ஆனா மேலிடத்துக்கு ரெக்கமெண்டேஷன் போயிருக்கு. அதனால வாய்ப்பு ஆழ்வார் திருநகர் பிரான்ச்ல இருந்து வேற ஒருத்தருக்கு போயாச்சு. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னு எனக்கு மெயில் அனுப்பியிருக்காங்க. அட போங்கய்யான்னு இருக்கு எனக்கு. கையில் இருந்த பொருளை சுவற்றில் விசிறி அடித்து எழுந்து உள்ளே சென்றவனை பார்க்க பாவமாகத்தான் இருந்தது. இந்த மனநிலையில் இருப்பவனிடம் எப்படி மற்றதை பேசுவது என சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே மொபைல் போன் அழைக்க போய் எடுத்தாள். அக்கா, காலையில ஷார்ப்பா நாலு மணிக்கு வேன் வந்துடும். இப்பதான் டிராவல்ஸ்ல இருந்து போன் வந்தது. எல்லாரையும் அழைச்சிட்டு உன் வீட்டுக்கு வர மணி ஆறு ஆயிடும். நான் தயிர் சாதம் புளி சாதம் தயார் பண்ணிட்டு வர்றேன். நீங்க தக்காளி சாதம் பிரிஞ்சி ஏதாச்சும் பண்ணிடுங்க. நொறுக்கு தீனி எதா இருந்தாலும் ஓகே என்றாள் தங்கை மாலதி. சிந்தனையில் வார்த்தைகளை ஏற்றிக்கொள்ள முடியாமல் நின்றாள் பத்மினி. பாத்துக்கலாமாலு, எனக்கு நினைவுல இருக்கு என வைத்து விட்டாள். வெகு நாளைய திட்டமிடலுக்கு பின் நெருங்கிய உறவினர்கள் சகிதமாய் கோவில்களுக்கு சென்று வர பயண ஏற்பாடு செய்திருந்தனர். சிலருக்கு வேண்டுதல், சிலருக்கு காணிக்கை மிச்சமிருந்தது. கொரோனா மற்றும் ஊரடங்கு என்று மனிதர்களை கட்டி போட்டிருந்த நிகழ்வுகள் மெல்ல விடுபட இரண்டு நாட்கள் திருத்தலங்களுக்கு சென்று வர ஏற்பாடாகியிருந்தது. கண்களை மூடி இமைகள் துடிக்க அமர்ந்திருந்தான் மனோகர். இவனிடம் எப்படி நாளை கிளம்புவது பற்றி பேச என்று குழப்பமாக எதிரில் நின்றாள். கண்ணை திறந்தவன் புருவத்தை உயர்த்தி என்ன என்றான். காலையில ஆறு மணிக்கு வேன் வந்துடுமாம். இப்பதான் ஃபோன் பண்ணா மாலதி. நீங்க ஆபீஸ்ல லீவ் சொல்லிட்டு வந்துட்டீங்கல்ல என்றாள் தயக்கத்தோடு. நான் வரல, எனக்கு சாமி மேல இருந்த நம்பிக்கையெல்லாம் போச்சு. ஊர் உலகத்துல ஏன் நம்ம சொந்த பந்தத்துல என்ன மாதிரி ஒருத்தன் இருக்கானா? குடும்பம் குழந்தைகளை தவிர ஏதாவது தப்பா யோசிச்சிருப்பனா? ஒழுக்கத்துக்கும் நேர்மைக்கும் ஆண்டவன் தர்ற பரிச பாத்தியா? ஊரை அடிச்சு ஒலையில போடுறவன், ஒழுக்கம்னா கிலோ என்ன விலைன்னு கேக்குறவன், ஏமாத்துறது பித்தலாட்டம் செய்யறவனுக்கு எளிமையா கிடைக்கிறது. அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாதவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. உன் தங்கச்சி மாலதி இருக்காளே, அவ புருஷன் பெத்த தாய் தகப்பனை கடைசி காலத்துல பாத்துக்காம அத்தனை கஷ்டப்படுத்தினா. என் தம்பி குடி பொம்பளைங்கன்னு இன்ன வரைக்கும் சுத்தி திரியறான். அவங்க வாழ்க்கையில எல்லாம் எந்த குறையும் இருக்கிற மாதிரி தெரியல.
போன வருஷம் நம்ம ஊர் கோயில் குடமுழுக்குக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தந்த. வருஷா வருஷம் குலதெய்வம் கோவிலுக்கு வேண்டியதை செலுத்த தவறி இருக்கனா? அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிட்டேன். அவங்க பிறந்த நாள் இறந்த நாள்னு எல்லாத்துக்கும் முதியோர் இல்லத்துல இப்பவும் அன்னதானம் பண்ற. இத்தனை நேர்மைக்கும் இதுதான் பரிசுன்னா எதுக்கு கோவில் குளத்துக்கு வரணும்? நான் வரல, இனி ஒரு தடவை இத பத்தி பேசாத. அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த பத்மினி எந்த பதிலும் சொல்லாமல் தன் வேலையை பார்க்க நகர்ந்தாள். கட்டு சாதம் கிளறும் வாசனை மூக்கை துளைத்தது. பேக்கிங்கில் மும்முரமாயிருந்தாள். எதிலும் கலந்து கொள்ளாமல் விரைவாக படுக்கைக்கு சென்றான். எல்லாம் முடித்து படுக்கைக்கு வந்தாள். மனோகர் இன்னும் உறங்காமல் இருப்பதை பார்த்து அருகில் அமர்ந்து ஆதரவாய் தலை கோதியவளின் கைகளை தட்டிவிட்டான். கோபம் அடங்கிடுச்சா? காலையில ஆறு மணிக்கு கிளம்பணும். நாலு மணிக்கு எழுந்தா போதும். உங்க துணிகளை காலையில எடுத்து வச்சுக்கலாமில்ல என்றாள் இதமாக. கட்டிலில் எழுந்தமர்ந்தவன் கண்களில் அனல் தோற்றது. வரலைன்னு சொன்னது கேட்கலையா? சாமியாவது பூதமாவது. நல்லது கெட்டது தெரியாத சாமி கிட்ட நியாயமெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுன்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சது. நீ போகணும்னா போ, என்னை எங்கேயும் கூப்பிடாத என்றதும் சுருக்கென்றது பத்மினிக்கு. நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க கூடாது. ஒரு மனுஷன் ரணப்பட்டு நிற்கும்போது யாரா இருந்தாலும் குணப்படுத்தத்தான் பேசணும். அதனாலதான் நான் அமைதியாவே நின்னேன். சாமிக்கு நல்லது கெட்டது தெரியாதா? யோசிச்சு பாருங்க. என் தங்கச்சி மாலதியை கோவில்ல பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சு போய் ஒரு டாக்டர் வரன் வந்ததே. இன்னொரு மாப்பிள்ளையா வீட்டுக்கு டாக்டர் வந்தால் மரியாதை குறைஞ்சிடும்னு உங்களுக்கு ஈகோ. என் அப்பாவை தனியா பார்த்து மாப்பிள்ளைக்கு குறை, அதை மறைக்கத்தான் இப்படி நம்மள மாதிரி நடுத்தர வீட்டுல சம்பந்தம் பண்றாங்கன்னு சொல்லி அந்த வரனை கலைச்சு விடல. அந்த உண்மை எனக்கே பல வருஷங்கள் கழிச்சுதானே தெரிஞ்சது. அப்படியாக இருந்தா பெத்தவங்களுக்கு கூட சோறு போடாத கிராதகன் என் தங்கச்சிக்கு வாழ்க்கைக்கு வந்திருக்காம இருந்திருப்பான் இல்ல? உங்க அப்பா அம்மாவை பேணி பாதிக பாதுகாத்தீங்க தான். ஆனா தலை தீபாவளிக்கு வைர மோதிரம் போடலைன்னு என் அப்பா கிட்ட என்னையே பேச விடாம, என் குடும்பத்தார இந்த வீட்டு படி ஏற விடாம ரெண்டு வருஷம் வச்சிருந்தீங்களே, அதுக்கு பேர் என்ன? ஏல சீட்டு நடந்துட்டு இருந்த உங்க அலுவலக நண்பர் வேதாந்தம் திடீர்னு இறந்து போனார். கணக்கு வழக்கு புரியாத அவர் மனைவி கிட்ட அந்த மாச தவணை பணத்தை கட்டாமலே வேதாந்தம் உயிரோட இருக்கும்போது வாங்கிட்டாருன்னு சொல்லி பதினஞ்சாயிரம் ரூபாயை ஏமாத்தல.
அதுக்கு சாக்கு போக்கா பத்து வருஷமா அவர்கிட்ட சீட்டு போடுறேன். என்னால எவ்வளவு லாபம் பார்த்திருப்பார்னு நீங்களே நியாயம் கற்பிச்சிருக்கல. வேலைக்காரி கன்னியம்மா புருஷனுக்கு உடம்பு முடியலைன்னு ஆஸ்பத்திரியில சேர்த்தப்போ அங்க உங்க நண்பர் தான் டாக்டர். நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இலவசமா சிகிச்சை தந்திருப்பார்னு தெரிஞ்சும் இவளுக்காகெல்லாம் சிபாரிசு செஞ்சா நமக்கு என்ன கிடைக்க போகுது? வேற நண்பர்களுக்கு செய்தா அவங்களால நமக்கு நாளைக்கு வேற ஒரு உபகாரம் ஆகும்னு ஈவு இரக்கம் இல்லாம பேசல. கன்னியம்மா புருஷன் இறந்தப்ப ஒரு உறுத்தலும் இல்லாம அவனுக்கு விதி அவ்வளவுதான், நல்ல வேளை நாம ஒரு சிபாரிசை வீணாக்கலன்னு சொல்லல. இருபது ஆண்டு திருமண வாழ்க்கையில உங்களை பத்தி வரிசைப்படுத்த எனக்கு இன்னும் எத்தனையோ இருக்கு. நாம எல்லாம் ஒரு சுயநல கணக்காளர்கள். நமக்கு சௌகரியமா ஒரு கணக்கு புத்தகத்தை வச்சிருப்போம். அதுல நாம செய்த சின்ன சின்ன நன்மைகளை கூட விஸ்தீரணமா பதிஞ்சிட்டு நிற்போம். ஆனால் விருப்பு வெறுப்பு இல்லாதவர் இறைவன். அவர் போடுற கணக்கு பாவ கணக்கில்ல, தர்ம கணக்கு. நன்மை செய்யும்போது கடவுள் பார்க்கிறார்னு நம்புற நாம பாவம் செய்யும்போது கடவுளுக்கு கண் இருக்கிறத மறந்துடுறோம். அது நீங்க மட்டுமில்ல, எல்லாரும் தான். எப்பவும் நான் நல்லவன், எனக்கு கெட்டது நடக்குதுன்னு மட்டும்தான் யோசிக்கிறோம். இறைவன் துல்லியமா கணக்கு போடுவாங்கிற பயமோ நம்பிக்கையோ இருந்தா இந்த சுய பரிசீலனையில தப்பு வராது இல்லையா? எப்பவும் கொலை, கொள்ளை, குடி, சூது, துரோகம்ங்கிற ஆயுள் தண்டனை கேஸ்களை மட்டும்தான் ஆண்டவன் பார்க்கறதா நம்புறோம். ஆனா ஈகோ, கோபம், பொறாமை, ஏமாற்றுதல், பொய், அகம்பாவம் மற்றும் காழ்ப்புணர்ச்சியால நடக்கிற தவறுகளை நாம குற்றமா நம்புறதில்ல. ஏன்னா அது எல்லா மனிதர்களிடமும் இருக்கு. நாம பரிசீலிக்க மறந்ததால அது எல்லாம் பரிசுத்த செயல்கள் ஆகிடாது. இதையெல்லாம் உங்களை புண்படுத்த பேசல, மிச்சம் இருக்கிற வாழ்நாளை பண்படுத்த பேசுறேன். இதுக்கு மேலையும் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வற்புறுத்த மாட்டேன் என நீண்ட பேச்சை முடித்து கட்டிலில் சரிந்தாள். மனோகரன் மனம் நோகரனாகி அமர்ந்திருந்தான். எழுந்து குளித்து தன் உடைமைகளை ஹாலில் கொண்டு வந்து வைத்து நிமிர்ந்து பார்த்தாள். அறைக்குள் தன் உடைகளை பைக்குள் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான் மனோகரன். ஆனந்த கண்ணீரோடு முகம் நிமிர்த்தி பார்த்தாள். பூஜை அறையில் இருந்த சாமி படங்கள் அவளை பார்த்து புன்னகைப்பது போல இருந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.